மித்ரா பற்றி நிறைய சர்ச்சைகள். அந்த சர்ச்சைகளுக்கு நம்ம பதில் சொல்லணுன்னா நம்மளுக்கும் நேரம் இல்லை, மக்களுக்கும் அது சீன்னு போச்சு. குறை சொல்கிறது அது மக்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் வேலை செய்கிறது எங்களோட பொறுப்பு. ஸோ பிரதமர் எனக்கு இந்த பதவியை கொடுத்துருக்காரு. நல்லபடியாக 2024 நிதியை நல்லபடியாக முடித்தோம். தொகையை யார் வேணாலும் முடிச்சிடலாம். ஆனால் அந்த திட்டங்கள் எப்படி மக்களுக்கு நன்மை அடையுமோ அந்த மாதிரி ஒரு நல்ல திட்டங்களை உருவாக்கி கொடுக்கறது தான் ஒரு மித்ராவோட சிறப்பு குழுவோட பொறுப்பு. வணக்கம், என் பேர் பிரபாகரன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர், மித்ராவின் சிறப்பு குழு தலைவர். இன்றைக்கி வந்து இன்னைக்கு ஒரு திட்டம், இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். அதாவது 8 வீட்டுக்கு, கஷ்டப்படுற இந்தியர்களோட வீட்டுக்கு மித்ரா மூலியமாக யயசன் கெபாஜிக்கான் நெகாரா YKN அதை அந்த இணைந்து சினார் சகாயா உதவி திட்டம், இந்திய மக்கள் உதவி திட்டத்துக்கு 8 வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். இதை வந்து லான்ச் பண்ணி பல மாதங்கள் ஆகுது. அது வந்து நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டு அது நிறைய கலுலுசான்லாம் நடந்து உதவி போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஒரு 8 வீட்டு வந்திருக்கேன் உதவி திட்டத்தை நானே நேரடியாக கொடுக்கறதுக்கு. இந்த உதவி திட்டத்தை பார்த்தீங்கன்னா நிறையா திட்டங்கள் இருக்குது. அதில் Keperluan Harian for B40 OKU, அதுக்கப்புறம் கைரக் மத்தியான், அதாவது இறப்புக்கு நிதி கொடுக்கறது, அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் அவங்களுக்கு உதவி திட்டம், மற்றும் க்ரானிக் டிசீசஸ், அதாவது உடம்பு சுகம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து வாங்குறதுக்கு இந்த வீல் சேர், அப்புறம் கத்தேல் பொலி லாராஸ் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நிறைய மக்களுக்கு இந்த உதவி திட்டம் போயிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து 8 வீட்டில் வந்து 2 கர்ப்பிணி பெண்களுக்கு 1000 வெள்ளி நம்ம கொடுத்துருக்கோம், 1000 1000 வெள்ளி. அப்புறம் Keperluan Harian untuk OKU B40 அவங்களுக்கு வந்து 3 மாதத்துக்கு 500 வெள்ளி. ஸோ 1500 வெள்ளி அவங்களுக்கு வழங்கப்படும். மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு அந்த நிதி வழங்கப்படும். அதுக்கப்புறம் க்ரானிக் டிசீசஸ்ன்னு சொல்லி இந்த ஹார்ட் பேஷண்ட், டயபெட்டிக் பேஷண்ட், மருந்து காசு வாங்க முடியாது, மருந்து காசு இல்லாதவங்களுக்கு 3000 வெள்ளி வழங்கப்படுது. அதுவும் இந்த நம்ம ஒருத்தரோட வீட்டுக்கு போகிறோம் இதுக்கப்புறம். ஸோ இதுதான் மித்ராவின் சிறப்பான தொண்டுகள். ஸோ இந்த மாதிரி கீழே இறங்கி கஷ்டப்படுற மக்களை நம்மளே சந்தித்து உதவி செய்கிறது தான் அவங்களும் எதிர்பார்க்குறாங்க. தலைவர்கள் கீழே இறங்கி வேலை செய்யணுன்ட்டு நான் அந்த முடிவை எடுத்து இந்த மாதிரி தொண்டுகளை நம்ம மித்ரா கிடச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப அற்புதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் என் டிக்டாக்ல தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். மித்ரா பற்றி நிறைய சர்ச்சைகள். அந்த சர்ச்சைகளுக்கு நம்ம பதில் சொல்லணுன்னா நம்மளுக்கும் நேரம் இல்லை, மக்களுக்கும் அது சீன்னு போச்சு. ஆனால் பார்லிமெண்ட்டில் பல குரல்களை நான் எழுப்பியிருந்தேன். அதை சில பேர் வந்து தவறாக எடுத்துக்கிட்டாங்க. அதுதான் நான் முடிவு சொல்லுவேன். ஆனால் மித்ரா பொறுத்த வரைக்கும் இங்கே வேலையை ரொம்ப ப்ராப்பராக டிரான்ஸ்பேரண்டாக நம்ம வேலையை முடிச்சிட்டோம். என்னோடய கமிட்டியில் இருக்கிற இன்னும் 2 நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, என்னையும் சரி, மித்ராவில் இருக்கிற அத்தனை ப்ரொப்போசல், அதாவது அப்ரூவலும் நாங்கள் டைரக்ட்லி சம்மந்தப்படாமல் நம்ம டிரான்ஸ்பேரண்டாக அந்த வேலைகளை முடிச்சிருக்கோம். ஸோ நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நல்ல ஒரு டைரக்ஷன் கிடைக்கும்ன்ட்டு. ஸோ கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நல்ல செய்தி மக்களுக்காக நம்ம கொண்டு போய் சேரும். குறை சொல்கிறது அது மக்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் வேலை செய்கிறது எங்களோட பொறுப்பு. ஸோ பிரதமர் எனக்கு இந்த பதவியை கொடுத்துருக்காரு. நல்லபடியாக 2024 நிதியை நல்லபடியாக முடித்தோம். ஒரு பிரச்சனை, ஒரு கான்ட்ரவர்ஷியல் இல்லாமல். இந்த வாட்டியும் நம்மளோட பிளான்ல இருந்து என்ன என்ன செய்ய போகிறோன்ட்டு எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிட்டோம். So we are still waiting. தொகையை முடிக்கிறது தான் எங்கள் குறிக்கோள்னு சொன்னால் அது ரொம்ப தப்பான விஷயம். தொகையை யார் வேணாலும் முடிச்சிடலாம். ஆனால் அந்த திட்டங்கள் எப்படி மக்களுக்கு நன்மை அடையுமோ அந்த மாதிரி ஒரு நல்ல திட்டங்களை உருவாக்கி கொடுக்கறது தான் ஒரு மித்ராவோட சிறப்பு குழுவோட பொறுப்பு. ஸோ அரசாங்கத்துக்கு நல்ல சட்டத்திட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்திட்டங்கள் மித்ரா எப்படி ஃபாலோ பண்ணி அந்த சட்டத்திட்டங்கள் மூலியமாக டெலிவர் பண்ணுறது தான் எங்களோட கடமை, பொறுப்பு. ஸோ இப்போ நாடாளுமன்றத்தில் நான் பேசியிருந்தேன், குரல் எழுப்பியிருந்தேன், மக்களோட பிரச்சனை, தமிழ் ஸ்கூலை பற்றி பேசியிருந்தேன், இகாசி சிஸ்டமை பற்றி பேசியிருந்தேன், அப்புறம் மித்ரா பற்றியும் நான் பேசியிருந்தேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திட்டங்கள் நல்லபடியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்றது தான் மித்ராவோட மெயின் இலக்காக இருக்கணும்ன்ட்டு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா பார்லிமெண்ட்டில் நான் சொன்ன பல விஷயங்கள், அதாவது ஏன் செடிக் காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் மித்ரானால டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்க்க முடியல, ஏன்னா தலைவர்கள் மாறுறனால. நான் வந்து குறிப்பிட்டு யாரையும் நான் தாக்கலை. நான் என்ன சொன்னேன்னா, செடிக் காலத்துலேயும் சரி இப்போ உள்ள காலத்துலேயும் சரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கணும்னா அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும், கண்டினியூட்டி இருக்கணும். அதாவது கசினாம்புங்க, அது இருந்தால் தான் மக்கள்கிட்ட நல்லபடியாக தொண்டு செய்ய முடியும். இப்போ ஒரு கப்பலில் வந்து கேப்டன் மாறிக்கிட்டே இருந்தால் எப்படி கப்பலில் கடைசியாக எந்த டைரக்ஷன் போகும்? ஸோ அதே மாதிரி தான் அது வந்து என்னோட குரல். நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது. அதனால தான் மக்கள் ஓட்டு போட்டு நம்ம நாடாளுமன்றத்தில் உட்காந்துருக்கோம்.